இருபத்தஞ்சு லட்சம் பேரில் வெறும் பத்து சதவீதமானாக்கள் மட்டுமே வந்து பிஆரை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஆறாம் ஆண்டுக்கு மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் நபர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் நபர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செனட் சபையினுடைய ஒப்புதலுக்காக இந்த முன்மொழிவு காத்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ காலமுமே, அதாவது இந்த கடந்த ஒரு தொண்ணூறு நாட்களாக நான் எந்த விதமான வீடியோவுமே நான் இந்த சேனலில் பதிவிடவில்லை. அது காரணம் என்னென்னா, எனக்கு ஒரு வேலை இருந்தது. அந்த வேலையில் நான் என்னுடைய நேரத்தை செலவழித்ததன் காரணமாக எனக்கு இந்த சேனல் மீது நேரம் ஒதுக்கி ஒரு வீடியோ செய்வதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்றதான் உண்மையான காரணம். என்னை நம்பி ஒரு பதினாலாயிரம் நபர்கள் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்கள். அதனாலையும் இந்த இரண்டு மாதங்களில் கனடாவில் ஏற்பட்ட மிக முக்கியமான அந்த குடிவரவு மாற்றத்தை வந்து இந்த வீடியோவில் நான் தெரிவிக்க இருக்கிறேன். எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கனடாவில் இந்த பிஆர், அதாவது நிரந்தர வதிவுரிமை பெற முடியுமா, அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன, இந்த கனடாவுக்கு வர வேண்டும் என்று இன்னும் உலகெல்லாமே பல லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட ஆசையாக இருக்குது, அது சாத்தியமாகுமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்? கனடா கனடா அரசு வந்து, அதாவது இந்த கனடாவில் வந்து பில் சி பன்னெண்டு ஒரு சட்டம் வந்து அமலாக இருக்கிறது. அது அது பற்றியும் ஏற்கனவே கனடாக்குள்ள வந்து நிரந்தர வதியுரிமையை எதிர்பார்த்து நிறைய மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நிலை என்ன, ஏற்கனவே கனடா அரசு வந்து எதிர்வருகின்ற மூன்று ஆண்டுகளுக்கு எவ்வளவு பிஆர் எண்ணிக்கைகள் வழங்கப் போயினம் என்ற ஒரு அறிவிப்பையும் வழங்கியிருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வைத்து தான் இந்த வீடியோ இருக்க போகிறது. இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோவை லைக் செய்து விட்டு பாருங்கள். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். கனடாவில் குடியேற வேண்டும் என்பது வந்து உலகெல்லாம் வாழக்கூடிய மக்கள்கிட்ட கனவாக இருக்குது. அந்த கனவை வந்து பல லட்சக்கணக்கான நபர்கள் வந்து சாத்தியமாக்கி இருக்கிறார்கள். கனடாக்குள்ள இப்போது நடக்கிற பிரச்சனைன்னு பார்த்தா வேலைவாய்ப்பின்மைன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுவும் இளையோர் சமுதாயத்தில் வேலைவாய்ப்பின்மைன்றது அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் அதிகப்படியான மக்களை, அதாவது இமிகிரன்ஸை வந்து கனடா வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் உள்ளிட்டதன் காரணமாக இப்போது கனடாவில் வந்து இந்த ஒரு வேலையின்மை பிரச்சனை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வீடியோட முதலாவது விடயமாக நாங்கள் பார்க்க போகிறது பில் சி பன்னெண்டு என்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பில் சி பன்னெண்டுன்றது வந்து, அதாவது பில் என்று என்னென்ன பில் என்ற விஷயம் நாங்கள் முதல்ல என்னென்னு பார்த்தோம்னா, அதாவது பாராளுமன்றத்தில் முன்மொழியப்பட்ட ஒரு முன்மொழிவு தான் பில் என்று சொல்வார்கள். அது வந்து சட்டமாக்கப்பட்டால் தான் அதற்கு பேர் லோ என்று வரும். இந்த பில்லு பில் சி பன்னெண்டு என்றது முக்கியமான விஷயம் என்னென்னா, கனடாவின் குடிவரவு அமைப்பு மற்றும் எல்லை சட்டத்தினை வலுப்படுத்துதல் என்ற ஒரு திட்டத்தின் கீழே தான் இந்த ஒரு சட்ட நடைமுறை வரப்போகிறது. இந்த பில், அதாவது இந்த முன்மொழிவை எந்த அரசு வந்து பார்லிமெண்டத்தில் முன்வைத்ததுன்னு பார்த்தா தற்போது ஆளும் லிபரல் அரசு தான் முன்வைத்திருக்கிறார்கள். அதனுடைய தேர்ட் ரீடிங், அதாவது மூன்றாவது வாசிப்பு வந்து கடந்த டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து முடிவடைந்திருக்கிறது. எதிர்வருகின்ற பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செனட் சபையினுடைய ஒப்புதலுக்காக இந்த முன்மொழிவு காத்திருக்கிறது. அதற்கு பிறகு இது ஆளுநர் மேரி சைமன் அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் அல்லது அல்லது அவருடைய கையெழுத்திடப்பட்டதன் பின்னராக இது சட்டமாக்கப்படலாம் என்ற ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அப்போ இந்த பில் சி பன்னெண்டு வெளியானால் என்ன பாதிப்பு என்று நாங்கள் பார்த்தோம்னா, இந்த இந்த பில் சி பன்னெண்டுன்றதுனால வந்து கனடாவிலே எதிர்காலத்தில் அகதி கோர போறவர்களுக்கு வந்து இது மிகப்பெரிய சிக்கல் நிலையை ஏற்படுத்த போகிறது. மிக முக்கியமாக இந்த அமெரிக்கா போர்டர் வழியாக தர வழியாக வந்து அகதி கோருபவர்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பில் சி பன்னெண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டதன் பின்னராக கனடாவில் அகதி கோருபவர்கள் மீது வந்து அரசாங்கத்தினுடைய கை வந்து ஓங்கி இருக்குமே தவிர இந்த விண்ணப்பம் செலுத்தக்கூடிய ஒரு அகதியினுடைய அதிகாரங்கள் வந்து குறைக்கப்படும் என்றது தான் இந்த பில் சி பன்னெண்டு குறிப்பிடுகிறது. இந்த பில் சி பன்னெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய ஒரு அஞ்சு அம்சங்களை நாங்கள் பார்த்தோம்னா, கடுமையான ஸ்ட்ரிக்ட் பார்டர் ரூல்ஸ் என்று சொல்லினோம். அதாவது எல்லைகளில் வந்து மிகவும் கடுமையான பாதுகாப்பு சட்ட முறைகளை கொண்டு வர போகிறார்கள். புதிய அகதிகள் கோருபவர்களுக்கு வந்து இன்எலிஜிபிலிட்டி ரூல்ஸ் வந்து அறிமுகப்படுத்த போகிறார்கள். நான் முதலே சொன்ன மாதிரி கவர்மெண்ட், அதாவது அரசுக்கு தான் மிகப்பெரிய ஒரு அதிகாரம் பெறப்போகுது இதன் மூலமாக. மேலதிகமாக என்னென்னா, கனடாவில் இருக்கக்கூடிய ஏஜென்சிஸும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏஜென்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த புலனாய்வு துறைகளுக்கு இடையே வந்து இவர்கள் தகவல்களை பரிமாற்ற போகிறார்கள். மிக முக்கியமாக அஞ்சாவது விஷயம் என்ன செய்ய போயினோம்னா, கவர்மெண்ட், அதாவது அரசாங்கம் வந்து இந்த விண்ணப்பங்களை நிராகரிக்க முடியும் அல்லது மாற்றீடு செய்ய முடியும் என்ற ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கனடாவில் one year one year rule for refugees என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கனடாவுக்கு வந்து ஒரு வருடங்களின் பின் வந்து அகதி கோரு கோருபவர் வந்து பிஆர்ஆர்ஏ என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போவார். அதாவது ப்ரீ ரிமூவல் ரிஸ்க் அசஸ்மெண்ட் சொல்வார்கள். அதுக்கு இல்லை, அந்த ப்ரோசஸை தாண்டி தான் வந்து இவர்கள் வர வேணும். ஆனால் இந்த ஒரு ப்ரோசஸுக்குள்ளே போனாலே அவருடைய அந்த அகதி கோரிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவது மிகவுமே ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்போ இது எல்லாமே வந்து இந்த பில் சி பன்னெண்டுன்றதுக்குள்ளே வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் பார்டர் ரூல் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் பதினான்கு நாட்கள் என்ற ஒரு கால அளவீடு இருக்குது. அது எப்படி என்றால், நீங்கள் ஒரு க கனடா யூஎஸ் பார்டருக்குள்ளே வாரீங்கள், அது யூஎஸ் மூலமாக கனடாக்குள்ளே அகதி கோர வாரீங்களா, அதில் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே என்ன இருக்குண்டா, சேஃப் தேர்ட் கண்ட்ரி அக்ரிமெண்ட்னு சொல்கிறது. இந்த சேஃப் தேர்ட் கண்ட்ரி அக்ரிமெண்ட் படி நீங்கள் அமெரிக்காவுக்குள்ள முதலாவது வாரீங்களா, நீங்கள் அமெரிக்காவில் தான் முதலாவது அகதி கோரி இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இப்போ என்ன நடக்குது அமெரிக்காவில் என்றால், உங்களுக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த ஐஸ் டிபோர்டேஷன் சொல்லி இப்போ டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசு வந்து நிறைய தென் அமெரிக்க நாட்டு மக்கள், அதாவது அமெரிக்காவில் சட்டவிரோதம் வாழக்கூடிய தென் அமெரிக்க நாட்டு மக்களை கையில் விலங்கிட்டு, அதாவது ஒரு விலங்குகளை கையாள்வது போல கைது செய்து விமானத்தில் அவர்களுடைய நாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இப்போ பல நாடுகள், அதாவது ஆசிய நாடுகளிலிருந்தே தென் அமெரிக்கா மூலமாக காடுகள் வழியாக மெக்சிகோ வழியாக வந்து அமெரிக்காவுக்குள்ள வந்து அகதி கோருறவர்கள் வந்து இப்போது பயத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவில் நாங்கள் கைது செய்யப்பட்டால் அல்லது அங்கே அகதி கோரினால் எப்படியுமே திருப்பி அனுப்பப்பட்டு விடுவோம் என்ற ஒரு பயத்தில் இருக்கிறதுனால இந்த ஒரு சட்டம் வந்து கனடாவிலேயும் வந்தே ஆக வேண்டும். இது யாருடைய அழுத்தத்தினால வரப்போகுதுன்னு பார்த்தா இப்போது அமெரிக்காவில் ஜனாதிபதி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தமும் இதில் இருக்குது. ஏனென்றால் இது இந்த பிரச்சனை வந்து அகதிகள் மட்டுமில்லை, இதில் வந்து சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களும் சம்பந்தப்பட்டிருக்கணும், ஆள் கடத்தல் மனித கடத்தல் செய்யக்கூடிய கும்பல்கள் சம்பந்தப்பட்டிருக்கணும். அதோட மிக முக்கியமாக இந்த ஃபென்டனில் சொல்லக்கூடிய போதைப்பொருள் கடத்தக்கூடிய ஆட்களும் இதில் சம்பந்தப்படுறதுனால கனடா இனி இந்த கனடாவுடைய எல்லைகளை பாதுகாப்பதற்கு மிகவுமே ஒரு கவனம் செலுத்த போகிறார்கள். ஏற்கனவே இந்த பில் சி இரண்டு என்ற ஒன்று ஒரு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவாக நான் செய்து போட்டிருந்தேன். நான் அதன்படி கனடாவினுடைய இந்த எல்லை வழியாக வர்ற போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துறதுக்காக தான் அது மிகப்பெரிய ஒரு பில்லியன் டாலர் செலவில் அது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இப்போவுமே. இது அடுத்த ஒரு பில்லாக நடைமுறைக்கு வர இருக்கிறது. இது வருகின்ற பிப்ரவரி மாதம் வந்து செனட் சபையால் அவர்களுடைய ஒப்புதல் வழங்கப்பட்டால் இது சட்டமாகறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. கனடாவில் இப்போது தங்கியிருக்கக்கூடிய பல சர்வதேச மாணவர்கள் அவர்களுடைய விசா முடிவடைந்த பின்னர் என்ன செய்யணுமெண்டா அகதி கோருகிறார்கள். அது இங்கே ஒரு வாடிக்கையான விஷயமா நடந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச மாணவர்கள் மட்டும் இல்லாமல் கனடாவில் தற்காலிக வேலை விசாவில் வந்த நபர்களுமே அகதி கோரி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து கனடா அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ஏனென்றால் ஏற்கனவே கனடாவில் அகதி கோரிக்கையின் எண்ணிக்கை மிக அதிகமாகி கொண்டு போகுது. அதே காலப்பகுதியில் இன்னும் அகதி கோரிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இந்த பரிசீலிக்கப்படும் காலம், அதாவது ஒரு அகதி கோரிக்கை பரிசீலிக்கப்படும் காலம் கிட்டத்தட்ட இப்போது நீங்கள் போய் பார்த்தீங்களா ஐஆர்சிசி வெப்சைட்டில் ஒன்பது பத்து வருடங்கள் கூட எடுக்கலாம் என்ற ஒரு இதில் இருக்குது. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விண்ணப்பித்த ஒருவருக்கு கூட இன்னும் ஒரு வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்குலேருந்து ஆறு வருடங்கள் ஆகும் கனடாவில் ஒரு அகதி கோரிக்கை வந்து ஒருவர் விண்ணப்பித்தால் அவருடைய கேஸை எடுத்து அதை முழுமையாக முடிக்கிறக்கே கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஆறு வருடங்கள் ஆகும்ன்றது எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் நிலைமை வந்து இவ்வாறு தான் போய்கொண்டிருக்கிறது. அதாவது சட்டவிரோதமாக கனடாவுக்கு வருபவர்கள் வந்து ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது என்ன செய்கிறேன்னா இந்த அகதி கோரிக்கை என்ற ஒரு விடயத்தோட வந்து போதைப்பொருள் கடத்தல், ஆயுதங்கள் கடத்தல், மனித கடத்தல்கள் எல்லாமே இதுக்குள்ள சம்மந்தப்படுறதுனால கனடா அரசு இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அடுத்த விடயமாக பார்த்தோம்னா கனடாவுக்கு வர்ற எல்லா, அதாவது கனடாவுக்கு வரக்கூடிய எல்லா இமிகிரன்ஸினுடைய, அதாவது குடியேறியவர்களுடைய கனவாக இருக்கக்கூடிய விடயம் என்னென்னா கனடாவில் எப்படியாவது பிஆர் எடுத்து விட வேணுமன்றது.
எது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு வரைக்குமே எவ்வளவு பிஆர் வழங்கப்படும் என்ற ஒரு எண்ணிக்கை வெளியாக இருக்கிறது. இது வந்து சில மாதங்களுக்கு முன்னம் வெளியான கனடாவினுடைய பட்ஜெட்டில் தான் இது இந்த அறிவிப்பு வெளியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் நபர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் நபர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் நபர்களுக்கும் வழங்க இருக்கிறார்கள். இது முதலே திட்டமிட்ட ஒரு எண்ணிக்கை இருந்தது, அதை விட இது குறைவாக இருக்கிறது. முதல் திட்டமிடப்பட்ட எண்ணிக்கை எவ்வளோ எவ்வளவாக இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் நபர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் நபர்களுக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் நபர்களுக்கும் இருந்த லிபரல் அரசு வந்து வகுத்த எண்ணிக்கையாக இருந்தது. அப்போது பிரதமராக இருந்தவர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள். இப்போது பிரதமராக இருக்கக்கூடிய mark carney யினுடைய அரசில் இந்த ஒரு எண்ணிக்கை வந்திருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா எவ்வளவு நபர்களுக்கு, அதாவது தற்காலிக விசாக்களில் வரக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது நபர்களுக்கு வந்து தற்காலிக விசாக்கள் வழங்கியிருக்கிறோம். நீங்கள் ஒரு ஆறு லட்சம் ஆறு லட்சம் அல்லது ஏழு லட்சம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எவ்வளவு நபர்களுக்கு இந்த தற்காலிக விசாக்கள் வழங்க போயினோம்னு பார்த்தா மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் நபர்களுக்கு. ஸ்டடி பெர்மிட், அதாவது கனடாவுக்கு வரக்கூடிய சர்வதேச மாணவர் எண்ணிக்கையை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் பேருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் பேருக்கும், அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் பேருக்கு ஸ்டூடெண்ட் விசா வழங்க போகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது இந்த வருடம் எவ்வளவு வழங்கி இருக்கிறார்கள் நாங்கள் எண்ணிக்கையை பார்த்தா நான்கு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் நபர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அப்போ எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை குறைப்பு வருதுன்றது இதுலேயே தெரிய வருது. கனடாவில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள், அதாவது இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து தற்காலிக விசாக்களில் இருக்கணும். அதில் மாணவர்கள் வரிவினம், அதே போல் விசிட்டிங் விசாவில் வந்தார்கள், அதாவது ஒர்க் பெர்மிட்டில் இருக்கிறார்கள், எல்லா விசாக்கள்லையும் தற்காலிகமான விசாக்களில் வந்தவர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் பேர் இருக்கிறார்கள். இந்த இருபத்தஞ்சு லட்சம் பேரில் வெறும் பத்து சதவீதமானவர்கள் மட்டுமே வந்து பிஆரை பெற்றுக்கொள்ள முடியுமென்றதான் அந்த ஒரு தரவு சொல்லுது. அப்போ அப்படி இருக்கும்போது மிச்சம் இருக்கக்கூடிய அவ்வளவு பேர் நிலைமை என்ன ஆகும்ன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏற்கனவே கனடாவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தரவும்படி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் அப்ளைட் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது விசாவை நீட்டிப்பதற்காக விண்ணப்பித்து போட்டு காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய விசா முடிவடைந்து விட்டது. அதை இன்னும் அதிகரிப்பதற்கு, அந்த காலத்தை அதிகரிப்பதற்காக விண்ணப்பித்து விட்டு நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்களே பார்க்கலாம், மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஆர். அங்கால அடுத்தடுத்த இரண்டு வருடங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபது மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் பேருக்கு வழங்க போகிறார்கள். நாட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கிட்ட இருக்கணும். இது மிகப்பெரிய ஒரு கடுமையான போட்டியாக இருக்க போது கனடா அரசுடைய திட்டமாக என்ன இருக்குன்னு பார்த்தா, கனடா ஒவ்வொரு வருடம் அவர்களுடைய மொத்த சனத்தொகையில் ஒரு சதவீத எண்ணிக்கைக்கு மட்டும்தான் பிஆர் வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த அளவை வந்து அவர்கள் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்குறார்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா ஒர்க் பெர்மிட், அதாவது கனடாவுக்கு ஒர்க் பண்ணணும், அதாவது வேலைவாய்ப்பு தேடி வரக்கூடிய எண்ணிக்கையை வந்து அவர்கள் சீர்திருத்தம் செய்திருக்கிறார்கள். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் பேருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கும் வழங்கியிருக்கிறார்கள். இது மிக மிக குறைந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது. முதலே நான் குறிப்பிட்டிருந்தேன், கனடாவில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் தற்காலிக விசாக்களில் இங்கே வசித்து வருகிறார்கள் என்று. இவர்களுடைய சதவீதம் கனடா சனத்தொகையில் ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கிறது. இந்த எண்ணிக்கையை வந்து ஐந்து சதவீதமாக குறைப்பது தான் தற்போதைய அரசுடைய திட்டமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அவர்களுடைய திட்டமாக என்ன இருக்குன்னு பார்த்தா எக்கனாமிக் இமிகிரேஷன், அதாவது கனடாவுக்கு பொருளாதார குடியேறிகளாக வரக்கூடிய வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய நபர்களைத்தான் அவர்களை தேடி அவர்களுக்கு பிஆர் வழங்குறது தான் அடுத்த வருட அடுத்த வருட திட்டமாக இருக்குது. இது அறுபத்தி நான்கு சதவீதம் பிஆர் அட்மிஷன்ஸ் என்று போட்டிருக்குது. இப்போ இருபத்தேழு இருபத்தெட்டு வரைக்குமே கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு சதவீதம் நபர்களுக்கு, அதாவது இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டுக்குள்ள மிகப்பெரிய அளவில் பிஆர் வழங்க போகிற ஆட்கள் யாருன்னு பார்த்தோம்னா இந்த எக்கனாமிக் இமிகிரன்ஸுக்கு அறுபத்தி நாலு சதவீதம். அடுத்ததாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழில் பார்த்தோம்னா தற்காலிக விசாக்களில் வந்து வேலை செய்யக்கூடியவர்களில் முப்பத்தி மூவாயிரம் பேருக்கு விசா வழங்க இருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஃப்ராங்கோஃபோன் கம்யூனிட்டின்னு சொல்கிற அல்லது ஃப்ராங்கோஃபோன் இமிகிரேஷன் சொல்வார்கள், அதாவது கிபெக் தாண்டி வெளியில் வாழக்கூடிய பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவர்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நபர்களுக்கு பிஆர் வழங்க இருக்கிறார்கள். இங்கே இப்போது நிறைய நபர்கள் வந்து பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்னா கவர்மெண்ட் வந்து இந்த பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கி பிஆர் வழங்குகிறார்கள். அதனால் அடுத்ததாக இந்த பிரெஞ்சு மொழி பேசுபவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னா ஃபேமிலி, அதாவது ஃபேமிலி ரீயூனிஃபிகேஷன் சொல்வார்கள், அதாவது குடும்பங்களை மீளிணைப்பு செய்தல்ன்றதன் கீழே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து பிஆர்கள் வழங்க இருக்கிறார்கள். அதன் பின்னராக ரெஃப்யூஜிஸ், அதாவது அகதிகளுக்கு பிஆர் வழங்க இருக்கிறார்கள். இது எண்ணிக்கை பத்துலேருந்து பதிமூணு சதவீதமாக இருக்கும். இது ஆண்டுதோறும் எவ்வளவு அகதி கோரிக்கை எண்ணிக்கை வருதோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சதவீதம் கூடுதா குறையுதான்றது நாங்கள் எதிர்வர்ற ஆண்டில் பார்க்கலாம். ஆனால் இந்த அகதிகள் வந்து பத்துலேருந்து பதிமூணு சதவீதமான நபர்களுக்கு வழங்க இருக்கணும். இந்த எண்ணிக்கை வந்து இந்த மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் என்ற எண்ணிக்கைக்கு உள்ளே தான் பெறப்போகுது. இப்போ நாங்கள் தொடர்ந்து நாங்கள் காத்திருந்து தான் பார்க்கலாம் இந்த எண்ணிக்கை அதிகரிக்குமா குறையுமாண்டு. இனி கனடா அரசு இந்த விசிட்டிங் விசா போன்ற எந்த விதமான தற்காலிக விசாக்கள்லையும் வந்து கவனம் செலுத்த போவதில்லை. ஏற்கனவே பல இடங்களில், பல மாகாணங்களில் இருக்கக்கூடிய பல இடங்களில் இந்த எல்எம்ஏன்றது வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. மற்றது இந்த எல்எம்ஏல வந்து நிறைய ஸ்கேம், அதாவது ஏமாற்று வேலைக்கு நடந்து இருப்பதனாலேயும் அவர்கள் அதில் கவனம் செலுத்த போவதில்லை. கனடா இனி பார்க்கக்கூடிய விடயம் என்னென்றால் இந்த கனடா பொருளாதாரத்தை ஒரு சீரமைப்பு கொண்டு வரும் வரைக்கும் இவர்கள் இந்த இமிகிரேஷன், அதாவது குடிவரவில் இந்த கவ கவனமும் செலுத்தப் போவதில்லை. இன்னுமே கடுமையான ஒரு நிலைப்பாட்டை தான் குடிவரவில் எடுக்க இருக்கிறார்கள். இந்த வீடியோ வந்து விழிப்புணர்வு வீடியோ தான். இதன் மூலமாக யாருமே கனடாவுக்கு வர வேண்டாம்னு சொல்கிறதுக்கான வீடியோ இல்லை. எல்லாருமே இதை தெரிந்திருக்க வேண்டும். கனடாவில் என்ன விடயம் நடந்து கொண்டிருக்கின்றது, கனடாவினுடைய குடிவரவு எவ்வாறு மாற்றம் பெற்று கொண்டிருக்கின்றது வந்து எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ நான் செய்கிறேன். மிக முக்கியமாக அடுத்த வீடியோவில் இந்த அகதி கோரிக்கை சம்பந்தமாக ஒரு வீடியோ நான் செய்ய போகிறேன். அதில் ஐஆர்சிசி வெப்சைட்டில் இருந்து நான் தகவல்கள் எடுத்து நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒருவர் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் அகதி கோரி இருந்தார், அதாவது அகதி விண்ணப்பம் செலுத்தியிருந்தார், அவர்களுக்கு இன்னும் எவ்வளவு நாட்களில் அவர்களுடைய விண்ணப்பம் எடுக்கப்படும், இந்த அகதிகள் சம்பந்தமான எனக்கு தெரிந்த விடயங்களை அடுத்த வீடியோவில் நாங்கள் கலந்தாய்வு செய்வோம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததை மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்களை இந்த கருத்து பெட்டியில் இடலாம், அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயங்களை சொல்லலாம். ஏனென்றால் கனடா இப்போது சென்று கொண்டிருக்கின்ற பாதை வந்து எல்லா விடயங்களையும் சீரமைச்சு கொண்டு போகிற ஒரு விடயமாக இருக்குது. இதுக்கு இது வந்து ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருடத்துலேயோ நடக்காது. இதுக்கு ஒரு ஐந்து வருடங்களோ அல்லது ஒரு ஐந்துலேருந்து பத்து வருடங்களாகும் எல்லாமே மீள சரியாகி வருவதற்கு நாங்கள் காத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சார்ஜன். நன்றி, வணக்கம்.